அந்த நேரங்களில் அவர்கள் விட்ட தவறுகள், விவசாய கொள்கையில் ஏற்பட்ட தவறுகள் தொடர்ந்து இலங்கை இந்த விவசாயத்தை விவசாய அபிவிருத்தி என்ற ஒரு பேரை தாங்கி இருந்தாலும் அதனுடைய உண்மையான நோக்கம் விவசாய அபிவிருத்தி இல்லாமல், குறிப்பாக உணவுப் பொருட்கள் விலைகள் முன்னர் ரணில் விக்ரமசிங்க இருந்த காலத்தை விட சற்று அதிகரித்து செல்லுகின்ற போக்கை காண முடிகின்றது. உள்நாட்டு தேவைக்கு கூட தேங்காயை நாங்கள் இறக்குமதி செய்யக்கூடிய ஒரு பெரிய ஒரு துப்பாக்கி நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த அரிசி, தேங்காய் இந்த ரெண்டு உற்பத்திகளும் வீழ்ச்சி அடைந்ததற்கு இன்னும் ஒரு காரணம் கூறப்படுகிறது. இந்த கோத்தபாய அரசாங்கம், அதாவது ரணிலுக்கு முன்னர் இருந்த கோத்தபாய அரசாங்கம் அரசியல்வாதிகள் இந்த கைகளை ஏந்தி நிற்கின்ற ஒரு ஏழ்மை விவசாயமாகத்தான் வளர்த்தெடுக்க முற்பட்டனர்.
samugam நேயர்களுக்கு வணக்கம். இலங்கை பாராளுமன்ற தேர்தல், ஜனாதிபதி தேர்தல் என்று இரண்டு மிகப்பெரிய தேர்தல்களை தாண்டி வந்து புதியதொரு அரசாங்கம் ஆட்சி அமைத்திருக்கின்ற நிலையில் இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்ற பொருளாதார நெருக்கடிகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று மக்களால் எதிர்பார்க்கப்பட்டது. அதற்கான மாற்றமாகத்தான் இந்த புதிய அரசாங்கத்தினுடைய வருகை பார்க்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பண்டிகை காலத்தில் மக்கள் மீளவும் நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கின்றார்களா என்கின்ற சந்தேகம் எழுந்திருக்கின்றது. காரணம், பொருட்களினுடைய விலைவாசி உயர்வு இன்னமும் கட்டுப்படுத்தப்பட முடியாத நிலைமையில் இருக்கிறது. ஆகவே இந்த சமகால பொருளாதார மற்றும் அரசியல் நிலைமைகள் குறித்து விவாதிப்பதற்காக இன்றைய தினம் எங்களோடு இந்த நேர்காணலிலே இணைந்திருக்கின்றார் பேராசிரியர் செல்வரத்தினம் சந்திரசேகர் அவர்கள், பொருளியல் துறை, யாழ் பல்கலைக்கழகம். வணக்கம்.
வணக்கம் சமூக மீடியா அவர்கள்.
இலங்கையில் தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பொருளாதார மாற்றங்களில் குறிப்பாக கடந்த அரசாங்கம், அதாவது கோட்டாபய ராஜபக்சவினுடைய அரசாங்கமாக இருக்கட்டும், அல்லது அதற்கு பிறகு இருந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய அரசாங்கமாக இருக்கட்டும், இந்த அவர்களுடைய அரசாங்க கால பகுதியிலே இருந்த பொருட்களினுடைய விலைகளை காட்டிலும் தற்பொழுது விலைவாசி அதிகரித்திருக்கின்றதா இல்லது குறைவடைந்திருக்கின்றதா? ஏதாவது மாற்றங்கள், எதிர்பார்த்த மாற்றங்கள் இடம்பெற்ற நிலைமையை தற்பொழுது நிலவரங்கள் தெரிவிப்பது போல உங்களுக்கு தோன்றுகிறதா?
பொருளாதார நெருக்கடி காலத்தில் 2022 காலத்தில் பொருட்களின் விலைகள் வந்து மிக உயரமான உச்சமான நிலைக்கு சென்றன. குறிப்பாக எரிபொருட்கள், உணவுப் பொருட்கள், இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் என பல்வேறுபட்ட பொருட்களின் விலைகள் வந்து ஒரு உச்சமான நிலைக்கு இருந்தன. ஆனால் அவை ரணில் விக்ரமசிங்கனுடைய தலைமை அரசாங்கத்தின் கீழ் கொஞ்சம் குறைவடைந்து ஓரளவுக்கு மக்கள் ஒரு நியாயமான விலையில பொருட்கள் சேவைகளை வாங்கக்கூடியதாக இருந்தது.
அந்த நிலைமை வந்து இந்த கடந்த ஜனாதிபதி எலெக்ஷன் நடைபெறுகின்ற காலம் வரை இருந்தது. ஆனால் இந்த எலெக்ஷன் முடிவடைந்து ஒரு ஏறத்தாழ 2-3 மாதங்கள் நெருங்குகின்ற நிலையில இந்த பொருட்களின் விலைகள், குறிப்பாக உணவுப் பொருட்களின் விலைகள் முன்னர் ரணில் விக்ரமசிங்க இருந்த காலத்தை விட சற்று அதிகரித்து செல்லுகின்ற போக்கை காண முடிகின்றது. குறிப்பாக இலங்கை மக்களுடைய எல்லோருடைய நுகர்விலும் முக்கியமான ஒரு இடத்தை வகிக்கின்ற அரிசியினுடைய விலை வந்து உயர்வாக காணப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் உள்நாட்டுக்கு தேவையான அரிசியினை உள்நாட்டில உற்பத்தி செய்ய முடியாத நிலையில வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. அதுக்கு பெருந்தொகையான பணம் செலவழிக்கப்பட்டுள்ளது. இதைவிட ஏனைய உணவுப் பொருட்களின் விலைகளும் முன்னைய எலெக்ஷனுக்கு முன்னர் உள்ள காலத்தை விட சற்று அதிகரிக்கின்ற போக்கு காணப்படுகின்றது. இருப்பினும் ஒரு சில பொருட்கள்ல பெரியளவான மாற்றங்கள் நிகழவில்லை. ஆனால் அவைகள் அரசாங்கத்தினுடைய மானியங்கள் மற்றும் இறக்குமதி வரி சலுகைகள் போன்றவற்றின் காரணமாக அந்த விலைகளில் பெரிய அளவான அதிகரிப்பை காண முடியவில்லை என கூறப்படுகிறது. ஆனால் ஒட்டுமொத்தமாக ஒரு எல்லா பொது விலை மட்டமானது ஒரு உயர்கின்ற போக்கைத்தான் காண்பிக்கின்றது.
இந்த அரிசியினுடைய விலை, கட்டுப்பாட்டு விலையிலே அரிசியை விற்க முடியவில்லை என்கின்ற குற்றச்சாட்டு ஒன்று இருக்கின்றது. மக்கள் அதை பல இடங்களிலே பலத்த நெருக்கடிக்குள்ளாக இருக்கின்றார்கள் அதன் காரணமாக. ஆனால் அரிசியை இறக்குமதி செய்தார்கள். அந்த நெருக்கடியை குறைக்கலாம் என்ற நோக்கிலே இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. அனுமதி வழங்கப்பட்டதிலிருந்து இருந்து கிட்டத்தட்ட 4.3 பில்லியன் ரூபாய்களை இலங்கை அரசாங்கம் அந்த அரிசி இறக்குமதிக்கான வரியாக பெற்றிருக்கின்றது. அதே நேரம் கட்டுப்பாட்டு விலையை தளர்த்த கோரி அரிசி ஆலை உரிமையாளர்கள் கோரிக்கை முன்வைக்க இருப்பதாக நேற்றைய தினம் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஆகவே ஒன்று வரியை இல்லாது செய்ய வேண்டும் அல்லது கட்டுப்பாட்டு விலையை நீக்க வேண்டும் என்பது அரிசி ஆலை உரிமையாளர்களினுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. இதில் எது சாத்தியமாகும்? இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய பொருளாதார காரணிகள் என்ன?
ஒரு கிலோ நெல்லுக்கான விலை வந்து உற்பத்தி செலவு அதிகரிப்பதன் காரணமாக அது உயர்ந்த ஒரு விலையைத்தான் பேணியிருக்கின்றது. இதன் காரணமாக நெல்லின் விலை உயர்வாகவும் அரிசியின் விலை உயர்வாகவும் அரசாங்கம் பேண வேண்டிய ஒரு நிலை காணப்படுகிறது. அந்த கட்டுப்பாட்டு விலையை கொண்டிருப்பதன் ஊடாகத்தான் உற்பத்தியாளர்களுடைய நலன்களை பேணக்கூடியதாக இருக்கும். இறக்குமதி மீது வரியை நீக்கின்ற பொழுது சந்தையில அரிசியின் விலை குறைவதற்கான குறையும். ஆனால் மறுபுறத்துல உற்பத்தியாளர்கள் அதன் தங்களுடைய உற்பத்தி செலவை ஈடு செய்ய முடியாமல் உள்நாட்டுல நெல் உற்பத்தியாளர்கள் தங்களுடைய உணவை நெல் உற்பத்திக்கான உற்பத்தி செலவை ஈடு செய்ய முடியாமல் நட்டத்தில அல்லது தங்களுடைய விவசாயத்தை கைவிடுகின்ற நிலைக்கு தள்ளப்படுவார்கள். இதன் காரணமாகத்தான் பல பொருட்கள் வெளிநாடுகளில் மலிவாக இருந்தாலும், உதாரணமாக உணவுப் பொருட்கள்ல அரிசி, உருளைக்கிழங்கு, வெங்காயம், பெரிய வெங்காயம், பருப்பு வகைகள் போன்றன வெளிநாடுகளில் ஒப்பிடுறதுல விலை குறைவாக இருந்தாலும் அவைகள் உள்நாட்டுக்கு வருகின்ற பொழுது பெருந்தொகையான பெரிய அளவுல இறக்குமதி தீர்வைகள் அறவிடப்பட்டு அந்த தீர்வையின் காரணமாக ஓரளவு உள்நாட்டு விலைக்கு சமமாக உயர்ந்த ஒரு விலைக்கு விற்கப்படுகின்றன. இது ஒரு வகையில நுகர்வோனை பாதிக்கின்றது என கூறி இந்த ஆர்ப்பாட்டங்களும் இந்த செய்திகளும் வெளிவருவதை நீங்கள் அவதானிக்கலாம். ஏனென்றால் நுகர்வோனுக்கு குறைந்த விலையில கொடுத்தால் அவர்கள் நன்மை அடைவார்கள், அவர்களுடைய நலன்கள் உயர்த்தப்படும் என்று. ஆனால் மறுபுறத்துல இறக்குமதி செய்வதனால நுகர்வோனுடைய நலனை விட உற்பத்தியாளர் நலன் தான் ஒரு நீண்ட கால பொருளாதார அபிவிருத்திக்கு அவசியமானது. ஏனென்றால் அவர்களுடைய சஸ்டைனபிளான நீண்ட கால நெல் உற்பத்தி தான் உணவுல இலங்கையை தன்னிறைவுக்கு இட்டுச் செல்லும். எனவே அவர்களுடைய விலைகள் ஒரு உயர்ந்த நிலைக்கு இருப்பதற்காகத்தான் இந்த இறக்குமதிகள் மீது அரசாங்கம் வரி விதிக்கின்றது.
அதே போல வடக்கு மாகாணத்தை எடுத்துக்கொண்டால் வடக்கு மாகாணத்தினுடைய தேவையை காட்டிலும் 2.5 மடங்கு அதிகமான நெல் உற்பத்தி செய்யப்படுவதாக செய்தி வெளியாக இருந்தது. அரிசி ஆலை உரிமையாளர்கள் அந்த விடயத்தை உறுதிப்படுத்தி இருந்தார்கள். நேற்று முன்தினம் ஆளுநர் மற்றும் அமைச்சர், கடற்றொழில் அமைச்சருடனான சந்திப்பு அரிசி ஆலை உரிமையாளர்கள், வடமாகாண அரிசி ஆலை உரிமையாளர்களோடு இடம்பெற்றிருந்தது. ஆகவே வடமாகாணத்தில் இவ்வளவு தேவைக்கு அதிகமான நெல் உற்பத்தி செய்யப்பட்டும் ஏன் இங்கே கட்டுப்பாட்டு விலையை பேண முடியாமல் இருக்கின்றது? அதற்கு ஒரு காரணம் கூறப்பட்டது, வெளி மாகாணங்களில் இருந்து பியர் உற்பத்திக்காக இங்கிருந்து நெல் கொள்வனவு செய்யப்படுகின்றது என்று கூறப்பட்டது. இவற்றை கட்டுப்படுத்துகின்ற வேலை திட்டங்களை அரசாங்கத்தால் செய்ய முடியாதா?
இல்லை, இலங்கைக்குள்ளதான் வடமாகாணம் இருக்கின்றது. வடமாகாணத்துக்குன்னு ஒரு அரிசியின் கட்டுப்பாட்டு விலையை அல்லது கட்டுப்பாட்டு விலையை விட குறைந்த விலையில விற்கணும் என்று நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அது ஒரு சந்தை அடிப்படையில அவர்கள் இங்கே கொள்வனவு செய்தால், வடபகுதியில் கொள்வனவு செய்வது அந்த உற்பத்தியாளர் அந்த கொள்வனாளருக்கு லாபகரமானதாக தெரியும். ஆகவே அவர்கள் இங்கு வந்து கொள்வனவு செய்கிறது அது வியலுக்காக இருக்கலாம் அல்லது அரிசி ஆலையாளர் தேவைக்காக இருக்கலாம். உங்களுக்கு தெரியும், வன்னியில கிழக்கு மாகாணத்துல வட மாகாணத்துல இணைய பகுதிகளில் வன்னி, குறிப்பாக வன்னியில பல்வேறுபட்ட சிங்கள நெல் ஆலை அரிசி ஆலை உரிமையாளர்கள் நெல் அறுவடையின் போது பல்வேறு பல நூற்றுக்கணக்கான லொரிகள்ல வாகனங்கள்ல நெல்லை கொள்வனவு செய்வதை நாங்கள் அவதானிக்கலாம். ஆகவே அவர்கள் அப்படி கொள்வனவு செய்து உயர்ந்த விலைக்கு கொள்வனவு செய்து அது தேவைக்கு அவர்களுடைய உள்நாட்டு தேவையை விட அதிகமாக இருந்தாலும் வடமாகாணம் என்பது இலங்கைக்குள்ளே உள்ள ஒரு மாகாணம் தான் ஒழிய அது ஒரு தனிய ஒரு நாடோ அல்லது ஒரு பிரிவோ அல்ல. அதுக்கு ஒரு கட்டுப்பாடுகளும் இல்லை. யாரும் வரலாம், யாரும் போகலாம், யாரும் இலங்கைக்குள்ள ஒரு மாகாணம். எனவே அந்த அரசாங்கத்தினுடைய கொள்கையை அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டிலேயே பேண வேண்டியது முக்கியமானது. வடபகுதியில இருக்கிற நெல் உற்பத்தி இந்த அதிகரிப்புக்கு தேவைக்கு அதிக தேவையை விட கூட 2 மடங்கு அதிகமாக உற்பத்தி செய்யப்படுது. இந்த உண்மைத்தன்மை என்னன்னு சொன்னால், வடபகுதியில சனத்தொகை குறைவு. அதாவது மற்ற இடங்களோட வட மாகாணத்தை இணைய மாகாணங்களோட போது வட மாகாணத்துல வந்து சனத்தொகை குறைவு. அப்ப குறைந்த சனத்தொகைக்கு தேவையாக்கு விட பெரிய அளவான நெல் நிலங்கள் இருக்கின்றன, நெல் விளைவிக்கின்ற வளமான நிலங்கள் இருக்கின்றன. அதன் காரணமாகவும் இது கூடுதலாக இங்கே விளைவிக்கப்படுகிறது. இதை விட வடமாகாணத்தில் துண்டாடப்பட்ட சிறு நிலங்கள் வந்து ஒப்பீட்டு ரீதியில குறைவு, வன்னியில மற்ற மாகாண மாவட்டங்கள் ஒப்படைக்க குறைவு. எனவே அதுபோல பெரிய பெரிய நிலப்பரப்புகள் கொண்ட பெரும் பாரியளவான நிலங்களும் அவை அதில் இருக்கின்ற சில ஒப்பிட்டு அதாவது வந்து அளவு திட்ட சிக்கனங்களும் இந்த உற்பத்தியாளருக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. இது இப்ப மட்டுமில்லை, யுத்த காலத்திலையும் எங்கட பிரதேசம் வடமாகாணமும் நெல்லில வந்து ஒரு தன்னிறைவான ஒரு மாகாணமாக இருந்து வந்ததை நாங்கள் அவதானிக்கலாம். இலங்கையில வந்து இலங்கையினுடைய விவசாய கொள்கை வந்து சுதந்திரத்துக்கு பின்னர் மாறி மாறி வந்த அரசாங்கங்கள் அதை சரியாக கடைப்பிடிப்பதில் கோட்டை விட்டு விட்டன. ஆகவே வந்து அவர்கள் வந்து ஒரு ஒரு நிலையான ஒரு நாட்டுக்கு தன்னிறைவு தேவையான உணவு உற்பத்திகளை பெருக்கக்கூடிய வகையிலான ஒரு விவசாய கொள்கையை கடைப்பிடிக்க தவறிவிட்டன. காரணம் வந்து ஒரு ஒரு தவறான முகாமைத்துவம் என்பதுதான் குறிப்பிட வேண்டும். இப்ப ஒரு கைத்தொழில் மயமாக்கத்துக்குள்ள இலங்கை சென்றது. அந்த கைத்தொழில் மயமாக்கத்திலேயே பெரிய அளவான சாதனைகளை இலங்கை அடையவில்லை. அப்ப அதுலேயும் ஒரு வெற்றி அடையாமல் இந்த விவசாயத்தை அதுக்காக கைவிட்டு விவசாயத்துல பெரிய அளவான கவனம் செலுத்தாமல் அதுலேயும் ஒரு சாதகமான சூழ்நிலையை நிலையை அடையவில்லை. இப்ப தேயிலை, ரப்பர், தெங்குன்ற பிரதானமான ஏற்றுமதி பொருட்கள்ல தேயிலை வந்து ஒரு காலத்துல இலங்கைன்ற தேயிலை வந்து சர்வதேச ரீதியாக ஒரு முதல் இடத்தை வகித்தது. தேயிலை இலங்கைக்கு அந்நிய செலவாணி ஈட்டி தந்த பிரதானமான ஒரு பயிராக தேயிலை இருந்தது. அதே போன்று தெங்கு, அதே மாதிரி ரப்பர், கோப்பி போன்ற பொருட்கள் இருந்தன. ஆனால் பிறகு வந்த இந்த அரசாங்கங்கள் இனவாதங்களை வளர்த்து யுத்தம் செய்து யுத்தத்துக்கு செலவழித்ததன் காரணமாக அந்த பெருந்தோட்டத்துறைகளை வளர்த்தெடுக்கிறதுக்கும் அதற்கு ஆன முதலீடுகளை செய்வதற்கும் ஒரு உசிதமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தவில்லை. அதை விட அரசாங்கத்தினுடைய மானியங்கள், அரசாங்கத்தினுடைய சலுகைகள், அரசாங்கத்துடைய பாதுகாப்பு குழுக்கள் ஒரு பொருத்தமானதாக இருக்கவில்லை. இதன் காரணமாகவும் தேங்காயினுடைய உற்பத்தி வீழ்ச்சி அடைந்து இப்ப ஏற்றுமதிக்கு இல்லாட்டாலும் பரவாயில்ல, உள்நாட்டு தேவைக்கு கூட தேங்காயை நாங்கள் இறக்குமதி செய்யக்கூடிய ஒரு பெரிய ஒரு துப்பாக்கி நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த அரிசி, தேங்காய் இந்த ரெண்டு உற்பத்திகளும் வீழ்ச்சி அடைந்ததற்கு இன்னும் ஒரு காரணம் கூறப்படுகிறது. இந்த கோத்தபாய அரசாங்கம், அதாவது ரணிலுக்கு முன்னர் இருந்த கோத்தபாய அரசாங்கம், உங்களுக்கு தெரியும், இந்த இயற்கை வளமாக்கியல், அதாவது ரசாயன வளமாக்கியலை பயன்படுத்தக்கூடாது. அது வந்து இப்ப இன்றைக்கு நாங்கள் பசலை போட்டால் இந்த பெருந்தோட்டங்களுக்கு அடுத்த மாதமோ அடுத்த மாதமோ உடனே பயனை தராது. அது வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு பின்னர் தான் அதனுடைய விளைவை நாங்கள் எதிர்பார்க்கலாம். இப்ப நெல் அல்லது ஏனைய சிறுதானியங்களுக்கு உடனே வளமாக்கல் எடுத்து உடனே பயணப்படுற மாதிரி பெருந்தோட்டங்களுக்கு அப்படி நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஆகவே அதுன்ற நீண்ட கால தாக்கமும் இதில் இருப்பதாக குறிப்பிடுகிறார்கள். அதாவது தவறான முகாமைத்துவம், அரசின் பாதுகாப்பின்மை, அரசின் மானியங்கள் இல்லாமல், அரசின் சலுகைகள், ஏனைய மானியம் இல்லாத ஏனைய கடன்கள் அல்லது மீள்நடுகை அல்லது புதிய நடுகைகளை ஊக்குவிக்காமை போன்ற இன்னொரு பல காரணங்கள் இந்த நெல்லு இந்த தேங்காய் வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்தன. ஆனாலும் அந்த யுத்தம் முடிவடைந்ததன் பின்னர் அல்லது வடக்கு கிழக்குல புதிய நிலங்கள் தெங்கு பயிற்சிக்கு உட்படுத்தப்பட்டன. அதே மாதிரி கிழக்கு மாகாணங்கள்ல இணைய தென்பகுதி பிரதேசங்களையும் அது செய்யப்பட்டது. ஆனால் அந்த அந்த தெங்கு பயிர் வந்து ஓரளவு ஒரு நிறையான வருமானத்தை தாரதுக்கு அல்லது விளைச்சலை தாரதுக்கு ஏறத்தாழ 5 தொடக்கம் 10 ஆண்டுகள் எடுக்கும். 5 வருஷத்துக்கு பின்னர் தான், 5-6 வருஷங்களுக்கு பின்னர் தான் அது காய்களை தருகின்றன. ஆகவே அது ஒரு இப்ப இளமரங்களாக இப்ப காய்க்கிற பருவத்தில் இருக்கின்றன. அந்த இதுவும் ஒரு ஒரு அந்த ஒரு கேப், ஒரு இடைவெளியை ஏற்படுத்தி இந்த தெங்கு உற்பத்தியில ஒரு பெரிய வீழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றன. எது என்னென்றாலும் இலங்கை வந்து இலங்கையின் விவசாய கொள்கை ஒரு சீவனோபாய விவசாய கொள்கையை ஊக்குவிப்பதைத்தான் இருந்தது. அது நெல்லா இருக்கலாம் அல்லது தெங்கா இருக்கலாம் அல்லது ஏனைய விவசாய பொருட்களாக இருக்கலாம். இதன் காரணமாக ஒரு கொமர்ஷியலைஸ்ட், ஒரு வர்த்தகமயப்படுத்தப்பட்ட நவீன தொழில்நுட்பங்களை உள்வாங்கி பாரிய அளவுல விவசாயத்தை செய்து குறைந்த விலையில உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு ஆற்றலை இலங்கை கொண்டிருக்கிறது. அதுதான் பிரச்சனை. இந்தியாவில் அதுக்கான உள்ளீடுகள் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ நெல் விலை வந்து சொன்னா நெல்லை வந்து ஒரு மாவட்டத்துக்குள்ளேயே ஒரு பிரதேசத்துக்கு பிரதேசம் வேற இனங்களும் வேற மண் வகைகளையும் நாங்கள் ஆராய்ச்சி செய்து அதுக்கேற்ற மாதிரியான நீர் பாசன வசதிகளை ஏற்படுத்தி மழை இல்லாத காலங்களில் அதற்கான முறைகளை அல்லது நீரை அதை சேர்த்து தேங்கி வச்சிருக்கக்கூடிய அணைக்கட்டுக்கள் அல்லது இந்த கரையோர அணைக்கட்டுகளை ஏற்படுத்தி அதை பேண வேண்டிய தேவை இருக்கிறது. அப்படி பேணாத வரையும் இந்த நெல்லிலிருந்து நாங்கள் பெரிய அளவான விளைச்சலை எதிர்பார்க்க முடியாது. இப்போ உங்களுக்கு தெரியும், யாழ் மாவட்டத்துல பல்வேறுபட்ட நிலங்கள் முந்தி போர்த்துகீசர் உள்ள அந்த காலத்துல அந்த நிலங்கள் எல்லாம் நெல் விளைவித்த நிலங்களாக கொள்ளப்படுது. இப்படி எல்லா இலங்கையில பல்வேறு இடங்கள்ல இருக்கு கரையோர பிரதேசங்கள்ல. அவையெல்லாம் இன்றைக்கு வெறும் தரிசு நிலங்களாக அந்த வரம்பு இருக்கிற வரம்பை மட்டும்தான் நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்கு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், மற்ற எல்லாம் ஒன்றும் செய்யாமல் ஒரு 25, 30 வருஷங்களாக இருக்கின்றன. இது நீங்க வடகிழக்குல யுத்தத்தால தோணுது மட்டுமல்ல, இது நீங்கள் தென்பகுதியிலையும் இப்படியான நிலைமை காணப்படுது. என்ன காரணம்னு சொன்னா, இலங்கையினுடைய நெல் விவசாயத்தை அரசியல்வாதிகள் தங்களுடைய உதவிகளுக்கு கீழே இருந்து எப்பையும் அவர்கள் ஒரு அரசியல்வாதிகள் இந்த கைகளை ஏந்தி நிற்கின்ற ஒரு ஏழ்மை விவசாயமாகத்தான் வளர்த்தெடுக்க முற்பட்டனர். அதன் காரணமாக அது எப்பொழுதும் ஒரு மென்மையான அல்லது உள்நாட்டு தேவைக்கு எப்பயும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய வகையில தான் அது வளர்ந்து வந்திருக்கிறது. இதன் காரணமாகத்தான் இந்த மற்ற நாடுகளோட நாங்கள் போட்டி போட இல்லாமல் செய்யப்படுது. இப்போ உதாரணமா உங்களுக்கு தெரியும், இலங்கையில ஏற்படுத்தப்பட்ட பல்வேறுபட்ட அபிவிருத்தி திட்டங்கள், அது மகாபலி அபிவிருத்தி திட்டமாக இருக்கலாம், பெரிய அபிவிருத்தி திட்டங்களாக இருக்கலாம், அல்லது கல்லோயா, உடவளவை, இந்த எல்லா நீர்த்தக்க திட்டங்களும் குடியேற்ற திட்டங்களும் விவசாய அபிவிருத்தி என்ற ஒரு பேரை தாங்கி இருந்தாலும் அவன் உண்மையான நோக்கம் விவசாய அபிவிருத்தி இல்லாமல் அந்த தென்பகுதியில உள்ள சிங்கள மக்களை கொண்டு வந்து வடக்கு கிழக்கு பிரதேசங்களுக்கு அண்டின பிரதேசங்களையும் வடக்கு கிழக்குலையும் குடியேற்றி அந்த இன விதாசத்தை மாற்றுவதற்காக இருந்தது. உண்மையான விவசாய அபிவிருத்தியாக இருக்கவில்லை. அந்த நேரங்களில் அவர்கள் விட்ட தவறுகள், விவசாய கொள்கையில் ஏற்பட்டுவிட்ட தவறுகள் தொடர்ந்து இலங்கை இந்த விவசாயத்தை இறக்குமதியில் தங்கி இருக்கிற நிலையைத்தான் ஏற்படுத்தி நிற்கிறது. இலங்கை இன்றைக்கு நாங்கள் இறக்குமதி செய்யறோம்னு யோசிக்கக்கூடாது. இலங்கை இந்த சராசரி உற்பத்தியும் சராசரி உணவு உள்நாட்டு நுகர்வையும் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு பாருங்க, 25 வருஷத்துக்கு முன்னே ஒரு வீட்டுல வந்து 3 நேரமும் உணவு அரிசி தான் சாப்பிடணும், சோறு தான் சாப்பிடணும். ஆனால் இன்றைக்கு அதை ஈடு செய்கிற வகையில வேற உணவுகள், கோதுமை, இந்த பருப்பு, கடலை வகைகள், இறக்குமதி செய்யப்பட்ட உணவுகள், பழங்கள், இவை வந்து மாற்றி அமைச்சிட்டு இருந்தேன். அப்போ உணவு அரிசிக்கான தேவை வந்து குறைஞ்சாலும் அந்த தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில உற்பத்தி பெருகையில அந்த அளவுக்கு பெரிய ஒரு குறைபாடு உள்ள ஒரு உற்பத்தியாகத்தான் இலங்கை இருந்தது. இப்போ அதான் இந்த தெங்கிலையும் இவ்வாறான நிலைமை தான் இருந்து வருது.
அரிசி உற்பத்தி மற்றும் அரிசிக்கான தேவை, அங்கே என்ன பிரச்சனைகள் இருக்கின்றது, குறைபாடுள்ள ஒரு உற்பத்தி நிலைமையைத்தான் இலங்கையில் அரிசி மற்றும் தேங்காய் போன்ற விலைவாசி உயர்வுகளினுடைய பின்னணியிலே இருக்கின்றது. இது போன்ற பல்வேறு விவரங்களை இந்த நேர்காணல் ஊடாக எங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார் யாழ் பல்கலை பொருளியல் துறை பேராசிரியர் செல்வரத்னம் சந்திரசேகர் அவர்கள். நன்றி.
நன்றி உங்களுக்கும்.
நன்றி நேர்களே, மற்றும் ஒரு நேர்காணலூடாக சந்திக்கலாம். அதுவரை தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.